Hi friends, welcome to Crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஃபேன்சி டிசைனர் கலெக்ஷனுக்கு பெயர் போன ஹோல்சேல் ஷாப்பான sri subhalaxmi textiles இருந்தால். sri subhalaxmi textiles எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை விளக்குத்தூண் A K Ahmed சந்து Navabathakana ஸ்ட்ரீட்குள்ளே நேராக நடந்து வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் நாலஞ்சு கடை தள்ளினதுமே sri subhalaxmi textiles வந்துடும். sri subhalaxmi Textiles எல்லா டீட்டெயில்ஸுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களோட சேனலோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையுமே போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம வந்து என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட் பூனம் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். Weightless sixty gram soft Poonam collections two ஃபிஃப்டிலேருந்து start ஆகிற மாதிரி, டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே காத்துட்டே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். எண்டில் வந்து ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை சாரி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஒரு சூப்பரான சாஃப்ட் பூனம் கலெக்ஷன் தான். இதில் வந்து நாற்பது டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வீடியோக்கு வந்து நம்ம ஒரு நாலஞ்சு டிசைன் மட்டும் எடுத்து வச்சு காமிச்சிட்டு இருக்கோம். Because video ஃபுல்லாகவே வந்து எல்லா சாரீஸும் காமிக்க முடியாது இல்லையா, அதனால ஸோ லிமிட்டடாக கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். இதோட ஓப்பனிங் ஒன்று காமிக்கிறேன். இது வந்து வெயிட்லெஸ் சாஃப்ட் பூனம் தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. இதோட ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க தனியாக சூப்பராக. ஸோ இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தி ஐம்பது ரூபா. அண்ட் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி ஐட்டம்ஸ் வந்து சாஃப்ட் பூனம்லேயும் இருக்குது, கிரேப் சில்க்லேயும் இருக்குது. ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட சேம் ரேட் அந்த மாதிரியாக தான் வரும். கிரேப் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. சாஃப்ட் பூனம் வந்து வேணும் அப்படின்னவங்க அதே மாதிரி டிசைன்ஸ் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், இருந்துச்சு அப்படின்னா, அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு போய் வாங்கிடுங்க. Because collections வந்து டக்கு டக்குன்னு காலி ஆயிரும் பொங்கல் சீசன் டைம் அப்படின்றதுனால. மேக்ஸிமம் வந்து இந்த டிசைன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா டக்குன்னு வாங்கிருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து ரொம்ப ரன்னிங்கில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான சாஃப்ட் கலெக்ஷன் தான். டபுள் ஷேடு உங்களுக்கு வந்து வந்துடும், டபுள் கலர் டபுள் ஷேடில் ஜியோ கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜியோ சாஃப்ட் பூனம் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சாரியை டச் பண்ணி பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்மையான கலெக்ஷன் இது, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். அண்ட் அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஜில் மில் கலெக்ஷன். ஜில் மில்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு சூப்பரான சாஃப்ட் குவாலிட்டி தான். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஸ்டோன் ஒர்க்ஸ், சின்ன சின்ன stone works, white stone works ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. ஓப்பனிங் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட பல்லு வந்து இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். உங்களுக்கு பல்லு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு சூப்பரான பல்லுவாக இருக்கும், அவ்வளோ அழகாக கிராண்டாக பிரம்மாண்டமாக இருக்கும். இதோட ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். இதோட பல்லு பாருங்கள், செம்மையான டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அடுத்த கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து சிக்னேச்சர் கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பிரிண்டிங்கோட வந்துடும். பிரிண்டிங் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து கலர் போகாது, சாயம் போகாது, எதுவுமே போகாது. நல்ல குவாலிட்டியான பிரிண்டிங்கில் உங்களுக்கு வந்து இந்த சாரியை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு சாஃப்ட் குவாலிட்டி தான். த்ரீ டென் ருபீஸுக்கு இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சாரியோட ஓப்பனிங் பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங்கான குவாலிட்டி, ஷைனிங்கான மெட்டீரியலில் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பார்டரும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் டிசைன்லேயே கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டாட்டர் டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்துடுது. சாஃப்ட் மெலானா கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மெலானா கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இந்த பொங்கலுக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரா சில்க் குவாலிட்டியில் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது வியர் பண்ணும்போது. டபுள் ஷேட் டபுள் ஷைனிங்கில் உங்களுக்கு இதை பார்க்கும் போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ரா சில்காக இருந்தாலும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரீ கலெக்ஷன் இது. இதோட ஓப்பனிங் இப்போ நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் சொல்லிட்டேன், ரீட்டைல் கிடையாது. அண்ட் நீங்கள் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இல்லை வந்து நான் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு ஹோல்சேல் எடுத்துக்கலாம். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மினிமம் பில்லிங் பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சு இவங்க பில்லிங் பண்ண மாட்டாங்க. அண்ட் வந்து நீங்கள் வந்து எப்படி செட் ஐட்டம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து செட்டு செட்டாக இருக்கும். அண்ட் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக கூட எடுத்துக்கிற மாதிரி ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம பழைய வீடியோஸில் போட்டிருக்கோம். நம்ம crazy thamizhachi சேனலில் பழைய வீடியோஸில் எல்லாமே subhalaxmi textiles இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போனோடனே டக் டக்குன்னு எடுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பவுடர் சில்க் கலெக்ஷன். இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன்ஸ். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த saree. Sixty gram weightless quality தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீஸ், கலாம்கரி ஒர்க் முந்தியோட வந்துடும். ஸோ முந்தி பாருங்கள், full and full kalamkari work உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் சாட்டின் பட்டா இருக்கக்கூடிய ஒரு செம்மையான கலெக்ஷன் தான். அண்ட் சாரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டின் மிக்சரில் தான் கொடுத்துருப்பாங்க. பட்டர் சில்க் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பட்டர் சில்க் கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ உங்களுக்கு செட்டாக எடுக்கும்போது வேறு வேறு டிசைன்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சாரியோட ஓப்பனிங்கும் இப்போ நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்து பார்க்குற கலெக்ஷன் ஒரு செமையான கலெக்ஷன் தான், ஃபேன்சி கலெக்ஷன், டிசைனர் கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் பூனம்லேயே ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப ரொம்ப பெரிய பார்டர் வச்சு நல்ல கிராண்டான சாரீ கலெக்ஷனாக ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர் மாதிரி ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபாஸ்ட் மூவிங்காக பொங்கலுக்கு நியூவாக லான்ச் ஆயிருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். அண்ட் இதில் வந்து கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஒரு ஓப்பனிங் பீஸ் உங்களுக்காக இப்போ காமிக்கிறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. அமர்தீப் கலெக்ஷன், இதை பார்த்தோன்னே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான number one soft Poonam quality அப்படின்னாலே அமர்தீப் தான் அப்படின்ற அளவுக்கு நம்பர் ஒன்ல எப்பயுமே இன்னைக்கு வரைக்கும் டில் டேட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற வரைக்கும் அவ்வளோ ஃபேமஸாக இருக்கக்கூடிய அமர்தீப் கலெக்ஷன் தான். அமர்தீப் வந்து இங்கே வந்து நானூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவலில் ஒர்க் இல்லாமல் நல்ல ஒரு டிசைனர் டைப்பில் அதோட டிசைனை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இது டிசைனர் சாரி கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான், டிஸ்னி கலெக்ஷன். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் செட்டாக எடுத்தாலுமே வேறு வேறு டிசைன்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் டிசைன்ஸ் வேறு வேறு தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான சாரீ கலெக்ஷன் இது. சாட்டின் சாரீ. இது வந்து குவாலிட்டி வந்து அதோட மெட்டீரியல் ஃபேப்ரிக் வந்து சாட்டினில் மேட் பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி நாற்பது ரூபா, ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் இதோட ரேட்டு. இது வந்து டபுள் ஷைனிங் டபுள் ஷேடில் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸும் பண்ணி கொடுத்துருப்பாங்க சாரியோட கலர்லேயே. பல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். அண்ட் உங்களுக்கு வந்து டபுள் ஷேட் வரும். சாரியே வந்து டபுள் கலரில் உங்களுக்கு வந்து தெரியும். அதை நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ஹெவி கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்குது. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே வரீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து நீங்கள் சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ், ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ட்ரஸ்டடான வெரிஃபைடான ஷாப் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்க. நம்மளோட பழைய வீடியோஸ், அதாவது சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸோட பழைய வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் இங்கே வந்து டேமேஜஸ் இருந்துச்சு அப்படின்னாலுமே டேரெக்டாக நீங்கள் வந்து கொடுக்குற பட்சத்தில் ரிட்டன் எடுத்துக்குவாங்க, பில்லிங்கில் லெஸ் பண்ணிக்குவாங்க, எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது.
ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நம்ம அந்த கமெண்ட்டை பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோவோட எண்டில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்க போகிறது அடுத்ததாக butterfly collection. Full and full உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளையை அப்படியே வந்து டிசைன் பண்ணி தனியாக ஃபிட் பண்ணி தனியாக மீன்ஸ் சாரியோட சேர்த்து இன்பில்ட்டாக பட்டர்ஃப்ளை மட்டும் தனியாக பறக்கிற மாதிரி ஒரு ரியாலிட்டியாக த்ரீ டி டைமென்ஷன் சொல்லலாம். அதை அந்த அளவுக்கு அழகாக வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two fifty rupees butterfly saree. இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங், எங்கேயுமே இல்லாமல் இங்கே தான் வந்து சூப்பராக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு எடுத்துருங்க. ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே பட்டர்ஃப்ளையோட வந்துடும். ஓப்பனிங்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உடனே உடனே உங்களை வந்து ரீச் பண்ணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எந்த அமௌண்ட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீ தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா உடனே உடனே நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நான் போட போட பார்க்கலாம். அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.